TVK தலைவர் விஜய் அவர்கள் தன்னுடைய பரப்புரைய திருச்சி மரக்கடை எம்ஜிஆர் சிலைக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ண இருந்தாரு. அந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணி முடிச்சிட்டாரு. ஆனா இந்த இடத்துல ஒரு ஆளை கூட 100 ரூபாய் கொடுத்து கூட்டிட்டு வரல, குவார்டர் கோழி பிரியாணி கொடுத்து கூட்டிட்டு வரல, டெம்போ வச்சு யாரையும் ஏத்திட்டு வரல. ஆனாலும் வழிநடுக மக்கள் கூட்டம் பரப்புரை இடத்துல மட்டும் கிடையாது, ஏர்போர்ட், அதாவது திருச்சி ஏர்போர்ட்ல இருந்து பரப்புரை நடக்கக்கூடிய ஒவ்வொரு இடத்துலயுமே வழிநெடுக அந்த ரோட்டு, அந்த சாலையோர ரெண்டு பக்கமும் கூட்டம் கூட்டமாக, குடும்பம் குடும்பமாக நிரம்பி வழியுது. எந்த கட்சியின் தொண்டர்களாவது தலைவர்களாவது நீங்க மீட்டிங்க்கு வர வேணாம்ப்பா. அதாவது பெரியவர்களாக இருக்கக்கூடியவர்கள் மீட்டிங்க்கு வர வேணாம், குழந்தைகளாக இருக்கக்கூடியவர்கள் மீட்டிங்க்கு வர வேணாம், அதே மாதிரி பெண்கள், கர்ப்பிணி பெண்கள் யாருமே மீட்டிங்க்கு வர வேணாம். இங்க தன்னார்வலராக நிறைய பேர் சேர்ந்துட்டாங்க. அதுவும் வழிநெடுக சாலையோரத்துல இந்த மாதிரி வரவேற்பு கொடுப்பாங்கன்னு யாருமே எதிர்பார்க்கல. காவல்துறையிலிருந்து தவெக அந்த விஜய் அவர்களுக்கு வரவேற்பு கொடுக்க கூடாதுன்னு தடை விதிச்சிருந்தாங்க. ஆனா அன்பின் காரணமாக எல்லை மீறி நடந்து கொண்டார்கள்னு தெளிவா சொல்லலாம். இந்த மாதிரியான காட்சிகள் எந்த ஒரு அரசியல் போக்கிலும் நடந்தது கிடையாது. எம்ஜிஆருக்கு கிடைத்த வரவேற்பு மீண்டும் விஜய் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது அப்படின்றது உண்மை. நாம ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நடுநிலையாவே எந்த ஒரு கட்சியும் சாராமையே பேசுவோம். எந்த ஒரு கட்சிக்காவது பரப்புரைக்கே மாநாடு போல் நடந்ததுண்டா? அதுவும் இந்த பள்ளி பருவத்தில் உள்ள மாணவர்கள் காத்து கிடப்பாங்களா? இன்னொரு பக்கம் காலேஜ் போகக்கூடிய பெண்கள் ஆண்கள் அப்படின்ற ஒரு கூட்டம், அங்க ஒரு மாணவர்கள் இருப்பாங்களா, அவங்க காத்துட்டு இருந்திருக்காங்களா? இல்ல குடும்பத்தில் உள்ள பெண்களோடு சேர்ந்து ஆண்களும் காத்து கொண்டு இருந்தார்களா? அவங்க கையில தாவேகாவினுடைய கொடியை வச்சுக்கிட்டு இது மாதிரி அடுத்த கட்சியினுடைய கொடியை வச்சுட்டு காத்துட்டு இருந்தாங்களா? இப்படியெல்லாம் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க அந்த இடத்துல. அதுவும் இல்லாம 5 மணியிலிருந்து எந்த இடத்துல காத்துக்கிட்டு இருக்கிறாங்க? மரக்கடையில. ஏன்னா இங்க திருச்சி ஏர்போர்ட்ல இருந்து அந்த மரக்கடைக்கு போறதுக்கு கொஞ்ச நேரம் தான் ஆகும், 30 மினிட்ஸ்னே எடுத்துக்கோங்க. ஆனா இவர் 9 மணிக்கு வந்தவர் 2:30 மணிக்கு தான் அந்த இடத்துல போயிட்டு சேர்றாருன்னா அந்த மாதிரி அந்த பரப்புரை வாகனம் நகர்ந்து நகர்ந்து சென்று கொண்டிருக்கிறது. அவரே ஸ்தம்பிச்சு போயிருப்பாரு, நம்ம மேலையாடா இவ்வளவு அன்பு வச்சிருக்கீங்க, ஆனா இப்படியெல்லாம் வச்சிருவங்களுக்கு நாம எதையுமே ஏமாத்த கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அந்த வாகனத்தை கொஞ்சம் கொஞ்சமா நகர்த்துறாரு. எல்லாருக்குமே கை அசைக்கிறாரு, எந்த இடத்துலயுமே முகச்சுழிவு கிடையாது. இப்படி ஒரு தலைவன் அந்த இடத்துல வந்திருக்கிறான்னு தெரிஞ்சு அவ்வளவு பெரிய கூட்டம் கூடி இருக்கிறது. இங்க நிறைய பேரு விஜய் work from home செய்யறாரு, வெளியவே களத்துக்கு வர மாட்டாரு, மக்களை சந்திக்க மாட்டாருன்னு சொல்லிட்டு அரசியல்லாம் என்னன்னு தெரியுமா, அரசியல் எப்படி பண்ணணும் தெரியுமா, இப்படி எல்லாம் விமர்சனம் வச்சாங்க. ஆனா உண்மையை சொல்லணும்னா விஜய் அவர்கள் தான் இத்தனை வருஷம் அனுபவம் பெற்ற அரசியல் கட்சிகளுக்கே ஒத்துழைப்பு தராருன்னு சொல்ல முடியும். அவருடைய போக்கு, அவருடைய ஃபேன் பேஸ் எல்லாமே அவருக்கு தெரிஞ்ச வாச்சு தான். ஒவ்வொரு விஷயத்திலையும் அவர் தூய்மை பணியாளர்கள் கூட பனையூருக்கு சென்று அழைத்து சப்போர்ட் பண்ணதுக்கான காரணம் கூட அந்த இடத்துல தெரியும். அவர் வந்தாருன்னா அந்த பிரச்சனையை விட்டுட்டு விஜய் வந்தது பெரிய பிரச்சனையாக்கி இதனால இவ்வளவு உயிர்கள் பாதிப்படைஞ்சது, இவர் ஏன் இந்த மாதிரி பண்ணாருன்னு சொல்லிட்டு அவர் மேல பிரச்சனை திருப்பதற்கான வாய்ப்பு கூட அதிகம். அதனை உற்று நோக்கி தான் அவர் அந்த இடத்துல தவிர்த்து இருக்கலாம்ன்றது கூட நாம நினைச்சு பார்க்கலாம், ஆனா அதெல்லாம் நினைச்சு பார்க்க மாட்டோம். ஏன்னா அவருக்கு அரசியலே தெரியாது. இப்படிதானே விமர்சனம் செய்வோம். ஒருத்தன் தெரிஞ்சுதான் எல்லா விஷயத்தையும் சாலிடா இந்த இடத்துல சைலண்டா அரசியல் பண்றாரு. அதையும் மீறி மனுஷன் வெளியே வந்தா தமிழ்நாடு தாங்காது. உண்மை அதுதான். காவல்துறையை இந்த இடத்துல திணறி போயிடும். ஒரு பக்கம் எல்லாருமே அந்த ஃபேன் பேஸ் மூலியமாக அன்பின் காரணமாக தொட்டு தழுவ ஆரம்பிப்பாங்க. அதாவது அந்த மனுஷனை தொட்டு தழுவும் போது மூச்சு முட்டி அந்த ஆளே கூட இறந்து போறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்குது. ஏன்னா இது அன்பின் காரணமா தான் சொல்றேன். அந்த அளவுக்கு இப்போ ஒரு மேடையில ஸ்டேஜை போட்டு 20-30 பவுன்சர் வைக்கும் போதே அதையும் தாண்டி போயிட்டு தொடலாம்னு நினைக்கிறாங்க. இந்த மாதிரி, அதாவது நான் ஃபார் எக்ஸாம்பிளுக்கே சொல்றேன், அண்ணாமலை அண்ணன் அவர்கள் வந்துட்டு வழிநெடுக நடைப்பயணம் மேற்கொண்டாரு தமிழ்நாடு முழுக்க. அது மாதிரி விஜய் மட்டும் அந்த மாதிரி எதனா ஒரு செயலை செஞ்சாருன்னா காவல்துறை சத்தியமா சொல்ற திணறி போயிடுவாங்க. என்ன பண்றதுன்னே புரியாது. அந்த இடத்துல தன்னார்வலராக இருக்கக்கூடிய TVKவினுடைய தொண்டர்கள் தான் கை கொடுக்கணும். இந்த இப்ப இருக்கக்கூடிய நிலைமையிலேயே காவல்துறையால முழுசா கட்டுப்படுத்த முடியாது. இதுதான் உண்மை. ஆனா அந்த இடத்துல ஏதோ ஒரு வகையில அந்த தொண்டர்களும் சப்போர்ட் பண்றதுனாலதான் அவங்களால மீண்டே வர முடியுது. அந்த அளவுக்கு ஃபேன் பேஸ் இருக்கக்கூடியவரை work from home செஞ்சுறாரு. ஒரு பக்கம் அரசியல் பேச தெரியல, என்ன பண்றாருன்னே புரியல, இவரெல்லாம் எப்படி கட்சி அமைக்க போறாரு, ஆட்சி அமைக்க போறாருன்னு சொல்லிட்டு 1008 கேள்விகள் கேட்டீங்க. அத்தனை கேள்விகளுக்கும் இன்னைக்கு திருச்சியில நடந்த மாநாடு கிடையாது, இது பரப்புரை தான். அந்த பரப்புரையே மாநாடியா மாற்றிட்டாங்க. அந்த வகையில் இருக்கும் பொழுது இவர் work from home செய்யறதுதான் ஓரளவுக்கு நல்லதா தெரியும் எல்லாருக்குமே இப்போ புரிஞ்சிருக்கும். இன்னும் தெளிவா சொல்லணும்னா, ஏதோ ஒரு கட்சி தலைவர் எங்கேயோ பரப்புரை செஞ்சுட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அந்த இடத்துல விஜய் அவர்கள் அவருடைய பரப்புரை செய்யறதுக்கு பக்கமா போனாலே சரி, அந்த கூட்டம் அங்க இல்லாம போயிடும். அப்போ இத்தனை ஆண்டு காலமாக அனுபவம் பெற்ற ஒரு அரசியல் கட்சியினுடைய அந்த தலைவரோ இல்ல தொண்டனோ யாரோ ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்கும்போது கூட்டம் கலைஞ்சு போனா அப்ப எவ்வளவு பாதிப்பா இருக்கும். சோ அதெல்லாம் நடக்கும். இனி வரும் காலத்துல அந்த மாதிரி விஷயங்கள் நடந்தாலும் அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதே நேரம் மீட்டிங் போடும் போதெல்லாம் விஜய் அவர்கள் குறைவான நேரத்துல மட்டும்தான் பேசுறாரு. அவர் தெளிவான பேச்சே கிடையாது, அரசியலை விமர்சிக்க மாட்டாரு, அவருடைய கொள்கை கோட்பாட்டை தெளிவா சொல்ல மாட்டாருன்னு 1008 விமர்சனங்கள் மேடைக்கு மேடையாக போட்டு இன்னைய வரைக்கும் விமர்சிட்டு தான் வராங்க அனைத்து கட்சிகளுமே. ஆனா இந்த இடத்துல ஆட்சி அதிகாரத்துல இருக்கக்கூடிய கட்சிகள், இதுக்கு முன்னாடி இருந்த கட்சிகள் செய்த தவறுகள் எல்லாமே செயல் மூலமாகவே இங்க திட்டவட்டமாக தெரிகிறது. ஆனா அதை விமர்சிக்க இந்த இடத்துல யாருக்குமே நேரம் கிடையாது, அவர்களை பேச எதுவுமே நேரம் கிடையாது. ஆனா இந்த இடத்துல விஜய் அவர்கள் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும், அதுவும் குறிப்பிட்டு சொல்ல போனா சின்ன சின்ன வார்த்தையெல்லாம் டீகோட் பண்ணி தெளிவா விமர்சிக்கிறாங்க. இந்த அளவுக்கு அரசியல் அறிவு இருப்பவர்கள் செயல்ல செஞ்ச தவறுகள் எல்லாம் சுட்டி காட்டி இன்னைக்கு வரைக்கும் விமர்சிக்க வேண்டியதானே. ஆனா இதற்கு முன்னால் விமர்சித்துக் கொண்டு இருந்தவர்களே இப்பொழுது விஜயை கையில் எடுத்துக்கொண்டு டிஆர்பிக்காகவும் தன்னுடைய தான் வந்து ஃபேமஸ் ஆகணுன்றதுக்காக எல்லாருமே விஜயை எதிர்க்க தொடங்கிட்டாங்க. அப்படிதான் இன்றைய அரசியல் போக்கும் இருக்கிறது. யார் மேல கை வச்சா நாம வெளியே தெரியுன்றது இந்த இடத்துல எல்லாருக்குமே தெரியும். அப்படிதான் இன்னைய வரைக்கும் எல்லாருமே விஜயை விமர்சிச்சுட்டு வராங்க. இவ்வளவு சைலண்டான அரசியல் பண்ணும் பொழுதே காவல்துறை கிட்ட இருந்து 23 அடக்குமுறை வந்திருக்கிறது விஜய் அவர்களுக்கு. ஆனா அதையும் தாண்டி இப்போ திருச்சியில ஸ்தம்பிச்சு போச்சுல, இந்த மீட்டிங்கை வச்சு குளறுபடி ஏற்படுத்தி இதுக்கப்புறம் மீட்டிங்கே நடக்க கூடாதுன்னு சொல்லுவாங்கன்னா கண்டிப்பா முடியாது. மக்களை சந்திக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு அவர் ஒண்ணும் மக்கள் விரோதி கிடையாது. ஜனநாயகத்துல அவரும் ஒரு பிரஜை. ஆகையினால அவர் பார்க்கறதுக்கான எல்லா சந்தர்ப்பத்தையும் இந்த அரசியல் கட்சிகள் ஏற்படுத்தி தர வேண்டும். ஒரு மனுஷன் மக்களை சந்திக்கணும்னு விரும்புறான், அதை கூட இந்த அரசியல் கட்சிகளால் செய்ய முடியலன்னா அப்புறம் ஆட்சியே வேஸ்ட்ன்ற மாதிரி தானே பேசுவாங்க. ஆனா மக்களுக்கு எந்த ஒரு இதுவும் நேரிடாத அளவிற்கு இந்த தாவேக்காவினுடைய தொண்டர்களும் தலைவரும் நடந்துக்கணும்ன்றது இந்த இடத்துல எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். இங்க மதுரை மாநாடு, விக்கிரவாண்டி மாநாடு, இப்ப திருச்சியை ஸ்தம்பிச்சு போன ஒரு மாநாடுன்னே சொல்லலாம். இதை பரப்புரை இடம்லாம் சொல்லவே முடியாது, இது மாநாடு தான். அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல கூடின கூட்டம் எல்லாம் ஓட்டாக மாறுமா அப்படின்ற ஒரு கேள்வி நிறைய பேர் முன் வச்சிருக்கிறாங்க. சரி, இது மாறுமா மாறாதான்றது எதை வச்சு சொல்றாங்கன்னு பார்த்தா, சிரஞ்சீவிக்கு கூட தான் இவ்வளவு கூட்டம் கூடுனாங்க, அது என்ன ஓட்டா மாறி அவர் என்ன சிஎம் ஆயிட்டாரு, இப்படி எல்லாம் கொஸ்டின் எழுப்புனாங்க. ஆனா இந்த இடத்துல ராஜ்மோகன், அதாவது கொள்கை பரப்பு செயலாளர், அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நீங்க ஏன் போயிட்டு சிரஞ்சீவியை கனெக்ட் பண்றீங்க? என்டிஆரும் எம்ஜிஆரும் பாருங்க, அவங்க ரெண்டு பேரையும் முன்னோக்கி வச்சு நீங்க அவங்க வெற்றி பெற்ற மாதிரி ஏன் விஜய் அவர்கள் வெற்றி பெற மாட்டாரு? வருங்காலத்துல ரைஸ் ஆஃப் எம்ஜிஆர் மாதிரி இன்னொரு தலைவன் ரைஸ் ஆஃப் விஜய்னு சொல்லிட்டு ஏன் உருவாக மாட்டான்னு நினைக்க மாட்டீங்க? எங்க நெகட்டிவ் இருக்கோ அதை தூக்கிட்டு வராதீங்க, பாசிட்டிவ் எங்க இருக்கோ அதை மட்டும் எடுத்துட்டு வாங்கன்னு தான் சொல்றாங்க. அதே மாதிரி இந்த கூட்டம் எல்லாம் கூடுதுல, இதுல சிறார்கள், அதாவது பள்ளி மாணவர்கள் மாணவிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் எங்க இருந்துப்பா போயிட்டு ஓட்ட போட போறாங்க? அவங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. இவங்களை வச்சு இது இவ்வளவு பெரிய கூட்டம், இவ்வளவு பெரிய மாநாடு நீங்க பீத்திக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் விமர்சனம் வைக்கிறாங்க. ஆனா இந்த இடத்துல இன்றைய மாணவர்கள் நாளையான அரசியலுக்கு திறவுகோலாக இருப்பார்கள் என்பதுதான் உண்மை. அப்படி பார்க்கும் பொழுது அவர்கள் சிறார்கள் என்பதால் அவர்களுடைய நலனை நீங்க விட்டுருவீங்களா? இன்னைக்கான அரசியல்ல அவங்க ஈடுபடுத்தணும். அதாவது இங்க நிறைய அரசியல் தலைவர்கள் அதே வார்த்தை தான் சொல்லுவாங்க. ஜனாதிபதியிலிருந்து மொத்த பேருமே மூத்த குடிமகன் எல்லாருமே அதை தான் சொல்லுவாங்க. ஒவ்வொரு மாணவர்களும் அரசியல்ல ஈடுபட வேண்டும் என்று தெளிவாக சொல்லுவாங்க. ஆனா அரசியலுக்குள்ள வந்தா ஓட்டே இல்லை, நீ ஏன் வரன்னு கேட்பாங்க. அப்படி பார்க்கும் பொழுது விஜய் அவர்கள் தன்னார்வலமாக அவங்கள உள்ள இழுக்கிறாருன்னா அது வரவேற்கத்தக்க விஷயம் தானே. இன்னைக்கு இல்லைன்னா கூட நாளைய அரசியல் மாற்றத்திற்கு கண்டிப்பா அவங்க உதவுவாங்க. இன்னைக்கு அவங்களால ஓட்டு போட முடியாது, கண்டிப்பா வருங்காலத்துல போடுவாங்க. அப்போ அவங்களோட தேவை கண்டிப்பா இருக்கும். ஆகையினால இன்னைக்கே அவங்க வந்துட்டாங்கன்னும் பொழுது அதை வர வச்சது இந்த விஜய் என்ற ஒற்றை நபர் போது அது பாராட்டத்தக்க விஷயம் தானே. இவர் ஏன் வெளியே வரல வரல வரலன்னு கதறிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இப்ப ஏன் இவர் வந்தாலே ஒரு பக்கம் கூலிக்கு போறவங்களுக்கெல்லாம் பாதிப்பு ஏற்படுது, வியாபாரிகளுக்கெல்லாம் பாதிப்பு ஏற்படுவது, ஒரு பொதுமக்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு ரொம்ப இடையூறா இருக்கிறாருன்னு சொல்லிட்டு விமர்சனம் வச்சிருக்கிறாங்க. இதே மாதிரியான ஒரு கேள்வியை யார்கிட்ட கேட்டிருக்காங்கன்னா, ஒரு பெண் கிட்ட ஒரு நிருபர் கேட்டிருக்காரு. நான் கூட அந்த பெண் என்னமோ கோபப்பட்டு விஜய் ஏன் வரணும், இதெல்லாம் தேவையா, அப்படி இப்படின்னு பேசுவாங்க நினைச்சா, மாற்றத்தை விரும்பும் மனிதன், அடுத்த ஆட்சி காலம் வந்து சரியா அமைய வேண்டும் என விரும்பும் மனிதர்கள் எல்லாருமே இந்த ஒரு நாள் வாழ்வாதாரத்தை இழக்கிறதுனால எந்த பிரச்சனையுமே கிடையாது. 5 வருஷம் வாழ்வாதாரம் இழக்கிறதுக்கு பதிலா இந்த ஒரு நாள் மட்டும் வாழ்வாதாரம் இழக்கிறதுனால யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படாது. ஆகையினால இந்த சிரமத்தை நம்ம ஒரு நாள் அனுபவிக்கிறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. விஜய் அவர்கள் தாராளமா இந்த பிரச்சனையை ஏற்படுத்தி மக்களுக்கு மாற்றத்தை கொண்டு வராருன்னா கண்டிப்பா அதுக்கு நாங்க சல்யூட் அடிச்சு வர வைப்போம். இங்க நிறைய அரசியல் கட்சிகள் பரப்புரை செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 75 ஆண்டு காலமாக பரப்புரை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இதே இடத்துல வந்து போயிட்டு தான் இருக்கிறாங்க. வாக்குறுதியும் கொடுக்குறாங்க. எந்த மாற்றமும் நடந்த மாதிரி தெரியலன்னா சொல்ல வரல. ஆனா ஆட்சி மாற்றங்கள் கொஞ்சம் கால தாமதமாகிறது. அதே மாதிரி அவங்க வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, மாற்றம் என்பது திடுக்கென்று இப்ப எம்ஜிஆர் வந்த மாதிரி இவர் வரமாட்டாரா? ஏன்னா அந்த இடத்துல முதல் முதலாக ஆரம்பிப்பதற்கான காரணம் என்னன்னா, திருச்சியில அந்த இடத்துல தான் எம்ஜிஆரும் சரி, இன்னொரு பக்கம் அண்ணாவும் சரி, பெரியாருடைய கொள்கை தலைவராக வச்சிருக்கக்கூடிய பெரியாரும் சரி, அங்கதான் இருந்திருக்கிறாங்க, அங்கதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆகையான காரணத்தினால விஜயும் இந்த இடத்தில் நாம ஸ்டார்ட் பண்ணா ஆட்சி மாற்றம் கிடைக்கும் என்ற எண்ணத்துல தான் அங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாரு. அதே மாதிரி அந்த பெண் சொன்ன மாதிரி ஒரு மாற்றம் விரும்பும் மனிதன் ஒரு நாள் சிரமத்தை அனுபவிப்பதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை என்பது சரியான கருத்து தான். இன்னைக்கு திருச்சி ஸ்தம்பிச்சு போச்சு, இதனால வாழ்வாதாரம் போச்சு. ஆனா இதுக்கு முன்னாடி ஒரு நபருக்கு இதே மாதிரி நடந்துருச்சு. கிட்டத்தட்ட மதுரைக்கு கிளம்பி போறாரு, சென்ட்ரல், சென்னை சென்ட்ரல்ல இருந்து கிட்டத்தட்ட 2-3 டிஸ்ட்ரிக்ட்ல வந்துட்டு அந்த ட்ரெயினையே மறிச்சிட்டாங்க. ஏன்னா அவர் ட்ரெயின்ல தான் போனாரு. அப்படி போகும்போது ட்ரெயினையே மறிச்சிட்டு மலர் தூவி அவருக்கு வரவேற்கக்கூடிய ஒரு சம்பவம்லாம் நடந்துச்சு. இந்த மாதிரி ஒரு அரசியல் தலைவனுக்கு நடக்குமானா எம்ஜிஆருக்கு நடந்திருக்கு. அதே சம்பவம் மீண்டும் நடக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்கிறது. இவர் மேல ஏறி நிக்க கூடாது, கையை காட்டக்கூடாது, உள்ள இருந்தே காட்டணும். இவ்வளவு விதிமுறை போட்டதற்கான காரணம் என்ன தெரியுமா? இவ்வளவு கிளாஸை போட்டு உள்ள உட்கார வைக்கும் போது இவ்வளவு கூட்டம் வழிநடுக்க நிக்குதே, ஏறி நின்று கையை காட்டினா என்ன ஆகுன்ற ஒரு பயம் தான். அந்த நேரத்துல நம்ம காவல்துறையும் குறை சொல்ல முடியாது. அவங்கள சமாளிக்கணும்னா அவங்க கிட்டையும் போதுமான பாதுகாப்பு படை இருக்கணும். அவங்களையும் நம்ம கணக்கில் கொண்டு இது யாரோ செஞ்ச சதின்றதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். அவங்களால சமாளிக்க முடியுமானா கண்டிப்பா முடியாது. ஆகையான காரணத்தினாலதான் இவ்வளவு அடக்குமுறை கொடுத்தார்கள். ஆனா பேசணுன்றது ரொம்ப நேரம் கொடுத்திருக்கலாம், அது மட்டும் கொஞ்சம் குறைச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் இந்த இடத்துல என்ன பேசினாருன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா மைக் அந்த இடத்துல சரியாவே ஒர்க் ஆகல. அந்த இடத்துல என்ன பேசினாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம முழுமையா பார்ப்போம். அடுத்தடுத்த சமூக நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுமா? Tamilarasan Parivallal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.